Hello everyone. குழந்தைங்களுக்கு வந்து புரோட்டீன் சோர்ஸ்க்கு ஒன் ஆஃப் முக்கியமான ஒரு டயட் நம்ம கொடுக்கறது வந்து பன்னீர். ஸோ இந்த பன்னீர் அஹ், வந்து ஃபேக்காக வந்து நிறைய மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஸோ ஃபேக் பன்னீர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பன்னீர் வந்து மில்க் ப்ராடக்ட் அது. ஸோ இந்த ஃபேக் பன்னீர் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் இல்லை, ஆயில் ஏதாவது பாம் ஆயில் இல்லை கோகனட் ஆயிலில் இருந்து பன்னீரை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்கறது தான் ஃபேக் பன்னீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஃபேட்டு, அதுவும் அன்னெசரியான ஃபேட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இதனால ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய வரலாம். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து ஃபேக் பன்னீர்லேருந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வந்து வீட்டிலேயே பன்னீர் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட் மெத்தட். ஸோ இது ரொம்ப ஹார்ட்லாம் கிடையாது. நார்மலாக இருக்கிற பசும்பால் இல்லைன்னா அஹ், எருமை மாட்டு பால் கூட அதில் கொஞ்சம் வினிகர் இல்லைன்னா லெமனை வந்து நீங்கள் ஆட் பண்ணாலே அது கொஞ்சம் நேரத்தில் வந்து கொஞ்சம் தெரிஞ்சு ஒரு கட்டி ஆகிடும். இதை வந்து நீங்கள் தனியாக ஸ்டோர் பண்ணி அதில் இருக்கிற அந்த வாட்டர் எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணி அதை எடுத்துட்டிங்கன்னா ஒரு சாலிடாக ஃபார்ம் ஆகிற ஒரு தனி ப்ரோட்டீன் ப்ராடக்ட் தான் வந்து இந்த பன்னீர். இதை வந்து நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். ஸோ இந்த ஷாப்ஸ்லேருந்து வாங்குறத விட நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது பியூராகவும் இருக்குது, ரொம்ப எக்கனாமிக்காகவும் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பியூரான பன்னீர் கொடுக்கறது தான் சேஃபர். Thank you.